கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டையில் தே.மு.தி.க. பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கட்சியின் பொருளாளர் திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், சுதேசி அவர்கள், முன்னாள் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ எல். வெங்கடேசன், மணலூர்பேட்டை முன்னாள் நகர செயலாளர் ரமேஷ், மணலூர்பேட்டை தே.மு.தி.க. நகர செயலாளர் மூர்த்தி மற்றும் கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள், முன்னாள் இந்நாள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிர்வாகிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சிறப்புடன் வரவேற்று சிறப்பாக நடைபெற்றது. களத்திலிருந்து நீதி உரிமை செய்திக்காக முருகவேல்.
போய் வாங்கி கடைக்கு போய் யாராவது அனுப்பிடுங்க. உங்களை பேரை சொல்ல சொல்லுவோம். ஆ சரி, அப்போ காலைல பரவாயில்ல, நைட் சொல்லிடுறேன்.
மைக்கு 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 பாரு வை. மைக்கு இருக்குது, மைக்கு மைக்கு மைக்கு.
நிப்பாட்ட சொல்றாருமா? நிப்பாட்ட சொல்றாரு.
ஓ இரியாங்க, நிப்பாட்ட சொல்றாங்க, போய் சொல்றாங்க.
போலாம் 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 போக சொல்றாங்க.
கோபி
போக சொல்றாங்க.
இருண்ணா, அவங்க லைட்டு லைன் நிக்க சொல்றாங்க.
ஓஹோ, நிக்க சொல்றாங்க.
கோபி.
சார், அவங்க முதல்ல அவங்க வீட்டுக்காரர் தந்தாருல, அதை ஏதாவது பார்க்க போவாங்க. வீட்டுக்காரர் கம்ப்யூட்டர் தந்தாரு. அவங்க வீட்டுக்காரர் கம்ப்யூட்டர் தந்தாருல, அதை பார்க்க என்ன போகலாம். வேனுக்கு ஏறுறாங்களான்னு தெரியல.
நாம் அனைவரும் ஒன்னா சேர்ந்து இந்த உலகம் இருக்கும் வரை நிச்சயமாக நாம் காப்பாற்றுவோம். நிச்சயமா நம்ம காப்பாற்றுவோம் சொல்றோம். மக்களுக்கு உங்க தலைவர் எவ்வளவு பேசியிருக்காரு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு பாத்தீங்களா, முதலமைச்சர் இன்னைக்கு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கார் பாத்தீங்களா டிவில? கேப்டனின் கனவு திட்டமான வீடு தேடி ரேஷன் பொருள் வரும் அப்படின்னு நம்ம கேப்டன் சொன்ன திட்டத்தை இன்னைக்கு தாயுமானவர் திட்டம்னு சொல்லி ஒரு லாரியில வச்சு ஒரு 70 வயசுக்கு அப்புறம் இருக்கிற பெண்களுக்கு மட்டும் கொடுக்கிறார். ஏதோ இன்னைக்கு பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிச்சிருக்காரு, எப்படி நடத்த போறாங்கன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்ல, இந்த வெற்றி யாருக்கு கிடைச்ச வெற்றி? நம்ம கேப்டனுக்கு கிடைத்த வெற்றி. தாயுமானவரா இருக்கட்டும், தந்தையுமானவரா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், ஆனா ரேஷன் பொருள் வீடு தேடி வரும் என்ற திட்டம் நமது தலைவருக்கு கிடைத்த வெற்றி, நம்ம கேப்டனுக்கு கிடைத்த வெற்றி. அது மட்டுமா தலைவர் சொன்னாரு? யோசிச்சு பாருங்க. படித்த படிக்காத இளைஞர் படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, வரதட்சணை கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. விவசாயிகளும் நெசவாளர்களும் வாழ்ந்ததாக வரலாறு இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க அனைவருக்கும் இலவச கல்வி, இலவச மருத்துவத்தை தந்த நம்ம தலைவர். யார் சொல்றா இன்னைக்கு இதெல்லாம்? இன்னைக்கு லஞ்சம் ஊழல் தான் மலிஞ்சிருக்கு. லஞ்சம்.